அனைவருக்கும் வணக்கம். மாங்காய் தொக்கு செய்ய போகிறோங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ தேவையான உப்புங்க. ஏன்னா ஆச்சி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். தனி மிளகாய் தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துருக்கேங்க. இது வந்து கடுகு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு ஒன்றரை டீ டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதே நல்லெண்ணெய், இனியா நல்லெண்ணெய்ங்க. இது நல்லெண்ணெய் நமக்கு எந்த அதாவது ஊறுகாய் இதுக்கெல்லாம் எடுத்திங்கன்னா நல்லெண்ணெயில் செஞ்சால் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அதனால் எப்போ செஞ்சாலும் அந்த ஊறுகாய் இந்த நான்வெஜ் இதெல்லாம் செய்யும்போது நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லது. ஓகேங்களா? இப்போ மாங்காய் பாருங்கள், ஒரு எட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த எட்டு மாங்காய் நல்லா கழுவியாச்சுங்க. இப்போது துருவிடலாம். இந்த லாஸ்ட்டில் இந்த காம்பு பகுதியில் கட் பண்ணிட்டு துருவிடலாம். இப்போது துருவிட்டு எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாங்காய் பாருங்கள், இந்த மாங்காய் வந்து நம்ம பொடியாக துருவிக்கலாம். எந்த அளவுக்கு மெலிசு வரணும் அந்த அளவுக்கு மெலிசு எல்லாரும் துருவிடலாம். துருவி எடுத்துட்டா வந்து மாங்காய் தொக்கு செஞ்சிடலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு க்ளீன் நைஸாக வந்து துருவி எடுத்துருங்க. துருவி எடுத்துகிட்டு நம்ம செஞ்சிடலாம் இதை. இப்போ கடுகு வறுத்தரலாங்க. கடுகு நல்லா வறுத்தரலாம். இப்போ க்ளீனாக போல் கடுகு நல்லா பொரியணுங்க. அதிகமாக தீயும் விட்றாதீங்க. க்ளீனாக வந்து தீ கம்மியாக வச்சுட்டு க்ளீனாக வறுத்துருங்க. இப்போ பொரிஞ்சிச்சிங்க. இப்போ எடுத்துடலாம் இதை. கடுகு வறுத்தாச்சுங்க. இப்போ வெந்தயம் வறுத்துடலாங்க. மாங்காய்க்கு போடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ரெண்டும் போடணும், நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து தீ விடாமல் வறுத்தரலாம். பாருங்க, இதுவும் நல்லா பொரியுது. இதை தீ விடாமல் க்ளீனாக பொரிய வச்சு க்ளீனாக வறுத்துட்டு எடுத்துடலாம். இப்போ இதை அப்புறம் மாங்காய் வந்து நல்லா துருவி வச்சுங்க. இது வந்து எட்டு மாங்காங்க. இந்த மாங்காய் வந்து இப்போ நீங்கள் ஐம்பது ரூபா ரேட்டு தான் வாங்கினா, அதிகமாகலாம் கொடுத்து வாங்கலைங்க. நல்லா துருவி துருவி எடுத்தாச்சு. இப்போ மாங்காய் வந்து கம்மியாக இருக்கிற நேரத்தில் இந்த போல் நீங்கள் அதிகமாக செஞ்சு ஸ்டாக் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கடி ஊறுகாய் போடுவோம், சாப்பிட்டுக்கலாம். ரைஸுக்கெல்லாம் போட்டு சாப்பிட்லாம், தோசை இட்லிக்கும் போட்டு சாப்பிட்லாங்க. நீங்கள் க்ளீனாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா க்ளீனாக கரெக்டான பக்குவ பாத்திரத்தை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் ஊறுகாய் போடவும் இல்லை ரைஸுக்கு அப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போது மிளகாத்தூள் ஒரு பைட் பத்தாது, ரெண்டு பைட் போட்டுருங்க. உப்பு தேவையான எடுத்துருக்கேன். கடுகு வெந்தயம் வறுத்து வச்சுக்கோங்க. இதை அரைக்கணும். அடுத்து நல்லெண்ணெய் இந்த மாங்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா நூற்றி மறுபடியும் தாளிச்சிக்கலாம். ஓகேங்களா? வெந்தயம் கொஞ்சம் போட வேண்டியது இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து மண்பானை வச்சுருக்குங்க. இப்போ வந்து க்ளீனாக வந்து இதில் போட்டுடலாம். போட்டு அப்படியே நல்லா க்ளீனாக வதக்கலாம். இதை ஃபஸ்ட்டு தண்ணியெலாம் ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றாமல் மாங்காய் வந்து நல்லா க்ளீனாக வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதக்கணுங்க. நல்லா எந்த அளவுக்கு தண்ணியில் ட்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கலாம். ஓகேங்களா? தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. உப்பு போட்டு அப்படியே க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அப்புறம் இந்த பக்கம் வந்து மாங்காய் துருவல் வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகிட்டு வருது. இனியா நல்லெண்ணெய் எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிங்க. பத்தலாம் கூட மறுபடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கால் லிட்டர் ஊற்றிருக்கேன். பத்தலை அப்படின்னா மறுபடி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது வந்து தண்ணி கிண்ணி ஊற்றி போகிறோம், தண்ணியெலாம் ஊற்றாதீங்க. அப்படியே க்ளீனாக வந்து அப்படியே மாங்காய் துருந்தோடு அப்படியே க்ளீனாக எடுத்து போட்டு க்ளீனாக வந்து உப்பு மட்டும் போட்டு நல்லா கழுவி விட்டே இருங்க. இல்லை கழுவி விடலாம் அடி பிடிச்சிடும். நல்லா கழுவி விட்டே வாங்க. எண்ணெய் தனியாக தாளிக்கிறது காய வச்சுருங்க. இப்போ என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், கடுகு, வெந்தயம் வறுத்து வச்சுருக்கோம். அதில் ஒன்றா போட்டு தாளிச்சிட்டு க்ளீனாக நல்லா பொரி வச்சுட்டு அதில் ஊற்றி போகிறோம். லாஸ்ட்டாக அது வந்து பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க. முக்கியமான ஒன்று சிம்பிளான மெத்தட் தான். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிரும். நல்லா கலக்கி விட்டே இருங்க. கலக்கெல்லாம் கொஞ்சம் அடி பிடிச்சிரும். நல்லா கலக்கி விட்டு வாங்க. ஃபுல்லாக ட்ரை ஆகணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, கெடாமலும் இருக்கும். நம்ம உடனே ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் காலி பண்ணுற மாதிரி இருந்தால் அவ்வளோ ட்ரை பண்ண அவசியம் இருக்காது. இது நம்ம மாத கணக்காக வச்சு சாப்பிடும்போது அப்பப்போ கொஞ்சம் ஊறுகாய் பழம் சாப்பிட போகிறோம். இல்லை என்னைக்காவது வீட்டில் ரசமோ சாம்பாரோ செய்யல அன்றைக்கி ரைஸ் போட்டு சாப்பிட போகிறோம். அப்படிம்போது எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு கம்மி கம்மினா கூட ஒரு மூணு மாதமாக போட்டு வச்சுருப்போம். அதனால் நல்லா ட்ரை ஆகணும். நல்லா தீரம்லாம் க்ளீனாக வற்றி போகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் தொக்கு ஊறுகாய் போல் சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் கெடாமல் இருக்கும். நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளில் நீங்கள் சாப்பிட்ற காலி பண்ணுற மாதிரி இருந்தால் அதிகம்லாம் வந்து ஜாஸ்தி ட்ரை பண்ண தேவையில்லை. சிம்பிளாக செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது மூணு மாதம் குறைஞ்சி நாங்கள் மூணு மாதம் வரைக்கும் வச்சுக்குவோம். இதை நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லெண்ணெய் வந்து க்ளீனாக சூடாகிட்டு வருது. இப்போ வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கடுகு தூள், வெந்தயத்தூள் இதில் போட்டுடலாம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டுங்க. அது மிளகாத்தூள் போட்டுடலாம். நல்லா எண்ணெய் சூடாக அந்த போது போடுங்க, போட்டுடலாம். இது பாருங்கள், வெந்தயத்தூள், கடுகு தூள் அது போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. போதும். நல்லா கலக்கி விட்டுங்க. அப்புறம் நல்லா வந்து எண்ணெய் காஞ்சிக்கிறோம். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இது கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துருக்கோம். அது வந்து கடுகு, வெந்தயம் வறுத்து இதில் போட்டுருக்கோம். நல்லா புக்கிலேயே பொரிஞ்சிச்சிங்க. இப்போ வந்து ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா ஃப்ரைடு வருதுங்க. இப்போ வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு க்ளீனாக கலந்துங்க. நல்லா இப்போ இது போட்டதுக்கப்புறம் கூட நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா ட்ரை ஆகணுங்க. இந்த தொக்கு ரெடி ஆகிட்டே வருதுங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கலை, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக மணமாக சூப்பராக இருக்கும். எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலந்துங்க. ஓகேங்களா?
நல்லா ட்ரை ஆகட்டும். எண்ணெய் பத்தலைங்க, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். கால் லிட்டர் தான் ஊற்றணும், கால் லிட்டர் வந்து பத்தாது. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், எண்ணெய் வந்து பத்தாது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மறுபடியும் பத்தலாம் கூட மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. நல்லா கலக்கி கொடுங்க, இன்னும் நல்லா ட்ரை ஆகணுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாங்க. இந்த டைமில் வந்து உப்பு காரம்லாம் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிங்க. உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். நல்லா கலக்கி கொடுங்க, நல்லா வேகும், நல்லா ட்ரை ஆகணும். ஈரத்தன்மை அத்தனை க்ளீனாக ட்ரை ஆயிடுச்சுன்னா ஊறுகாய் கெடாமல் சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போதும், எடுத்துடலாம். இவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். உப்பு காரம்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ஓகேங்களா? உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ அந்த க்ளீனாக வந்து இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வந்து ஜா ஜாஸ்தி வருஷ கணக்காக வைக்க போகிறதில்ல. ரெண்டு இல்லைன்னா மூணு மாதத்தில் காலி பண்ணிருவோம். என்றைக்கு சாப்பாடு செ சாம்பார் செய்யலையோ ரசம் செய்யலையோ அன்றைக்கி இது போட்டு சாப்பிடுவோம். அடுத்து இட்லி தோசை சாப்பிட்லாம், அப்படியே ஊறுகாய் போடுவோம், கடிச்சிக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆஃப் பண்ணியாச்சு. இது ஆஃப் பண்ணால் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சூடாக நல்லா கொதிச்சிட்டே இருக்கும். நல்லெண்ணெயில் செய்யுங்க. நல்லெண்ணெய் செஞ்சால் ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப நல்லது வேறு நல்லெண்ணெயில். அதனால் நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ எப்படி சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போது டேஸ்ட்டு எப்படி பார்த்தலாங்களா? புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கோம். ஆச்சி மசாலா தான் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் எதுவும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் எப்போ கம்மி ரேட் இருக்கோ அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாங்காய் வாங்கிட்டு க்ளீனாக துருவிட்டு இதே போல் செஞ்சு ஸ்டாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக கெடாமல் இருக்கும். சூப்பராக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? க்ளீனாக த நல்ல ஒரு சுத்தமான பாட்டில் வந்து க்ளீனாக எடுத்துகிட்டு அது நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சு நல்லா போட்டு வச்சிட்டிங்கன்னா கை வச்சிருக்காதிங்க, அது ஸ்பூன் போட்டு எடுங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு வருஷ கணக்காக வச்சு சாப்பிட்லாம். மாங்காய் எப்போ கம்மி இருக்கோ அந்த டைமில் வாங்கி அதிகமாக செஞ்சுக்கணும். மாங்காய் விலை ஜாஸ்தி இருக்கும்போது ஒரு ஐம்பது நூறுரூவாய்க்கு வாங்கி செஞ்சுக்கலாம். விலை எப்போ கம்மியாக இருக்கோ அப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு இதே போல் வந்து மாங்காய் தொக்கு போட்டு சும்மா சூப்பராக வச்சுன்னா அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? நீங்களாவே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த ட்ரையாக இருந்து ஆறுனதுக்கப்புறமா பாட்டில் போட்டு எப்படி சேவ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், ஊரை சுத்தமாக ஆறிடுச்சிங்க. இப்போ நல்லா ஒரு கால் கலந்துட்டு அப்படியே பாட்டில் எடுத்து வச்சிடலாம். ஏற்கனவே ஊறுகாய் அந்த பாட்டில் தான், அதிலே போட்டுடலாம்.
இன்னும் பாட்டில் சுத்தமான பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு பாட்டில் ஃபுல்லாக வந்திருக்கு. அப்படியே க்ளீனாக வந்து ஒரு ஸ்பூன் உள்ளே வச்சிடலாம். கை வச்சு எப்போ எடுக்காதீங்க. கரெக்டாக ஒரு ஸ்பூன் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ஆறு மாதம் ஆனாலும் கெடாது, சூப்பராக இருக்கும் ஊறுகாய். அவ்வளோதாங்க. எவ்வளோ நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே பஸ் பச்சரிசி சாதா கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா மாங்காய் தொக்கு அப்படியே சாப்பிட்றலாம் இப்போ. ஓகேங்களா? இது தயிர் சாதத்துக்கு தயிர் சாதத்துக்கு அது வந்து கஞ்சி சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும் தொக்கு, அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, இப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம்.